No editing. Editing இல்லாமல் நம்ம ஈசா யோகாவில் எப் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை ஆகஸ்ட் மாதம், இந்த மாதத்தோட ஞாயிற்றுக்கிழமை நம்ம போயிருந்தோம். சாயங்காலம் லைட்டிங்காக வேண்டியே தான் நம்ம போயிருந்தோம். ஏன்னா லைட்டிங்க்கு நாங்கள் பார்த்ததே கிடையாது. சரி நேரில் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் சரியான கூட்டம். அதுவும் நல்லா மழை வேற தூறிக்கிட்டே இருக்குது. ஸோ கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம எத்தனை மணிக்கு கிளம்புனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்தே நாங்கள் அஞ்சு மணிக்கு தான் கிளம்புனோம். நாங்கள் வந்து கணபதியில் இருக்கோம். என்ன கணபதியிலேருந்து கிளம்புறது அஞ்சு மணிக்கு கிளம்புனோம். ஒரு அஞ்சரை ஆறு ஏழு ஆறு ஆறரை மணிக்கெலாம் நாங்கள் அங்கே போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தா மழை லைட்டாக தூறிட்டே இருந்துச்சு. ஃபுல்லாக நடக்க முடியல, எல்லாமே சேறு. ஏன்னா அந்த பக்கம் தார் ரோடெலாம் கிடையாது, எல்லாமே சேறு தான். சுற்றி சரியான கூட்டம். டூ வீலரை விட கார் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. சிவன் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் மாற மாற சிவன் மட்டும் தனியாக அழகாக தெரிஞ்சார். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க, அப்புறம் கர்நாடகாக்காரங்க அவங்க தான் ஜாஸ்தியாகவே இருந்தாங்க. தமிழ்காரங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். சரி ஓகே, நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சு ஈசா யோகா வந்து, நம்ம ஈசா யோகா வந்துட்டு நாங்கள் உள்ளே தான் போய் பார்த்தோமே தவிர வெளியில் நாங்கள் பார்க்கவே இல்லை. வெளில பார்த்தாலுமே லைட்டிங் நாங்கள் பார்க்கல. லைட்டிங் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன நினச்சோன்னா மகா சிவராத்திரிக்கு மட்டும்தான் லைட்டிங் போடுவாங்க, மற்ற டைத்தில் போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். அப்போ போன டைம் நாங்கள் வந்திருக்கையில கரெக்டாக நாங்கள் வர்றோம், லைட்டிங்கும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ தான் நாங்கள் விசாரித்தோம். அவங்க சொன்னாங்க, நாங்கள் டெய்லியும் தான் லைட்டிங் போடுவோம், லைட்டிங் வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழரை ஏழே முக்காலுக்குலாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம லைட்டிங் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கேயே உட்காந்துட்டோம். ஏன்னா அங்கே உட்காந்து தான் பார்க்கணுமாமா, முன்னாடி வந்து யாரும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி ஒரு கயிறு மையாக கட்டி அந்த கயிறுக்கு பின்னாடியே உட்கார வச்சுட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு முன்னாடியே சீட் கிடச்சிச்சு, நாங்கள் முன்னாடியே உட்காந்துட்டோம். ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே மெதுவாக எல்லாத்தையும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. முன்னாடியே அந்த speaker box, lighting, L E D lighting அதெல்லாம் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கீழே சிவனுக்கு ஆதியோகிக்கு கீழே வந்துட்டு ஒரு மண்டபமாக அமைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மண்டபம் சிவனுக்கு பக்கத்துலேயே இருக்கும் பாருங்கள். அங்கே பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. சரின்ட்டு அந்த பூஜைகள்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து பார்க்கையில தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு பேர் வந்துட்டு பூஜைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு சரி வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம். வெயிட் பண்ண பண்ண மழையும் தூர ஆரம்பிச்சிருச்சு. தூரலில் நிறைய பேர் எஞ்சி போயிட்டாங்க. ஆனாலுமே நல்லா கூட்டமாகவும் இருந்துச்சு. ஆதியோகி பாருங்கள், இப்படி இருக்கிறவர் லைட்டிங்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து எந்த ஒரு எடிட்டிங்குமே பண்ணலை, டேரெக்டாக நம்மளோட ஓன் வீடியோ தான் போட்டிருக்கிறோம்.
பாருங்கள், இந்த சொன்னல மண்டபம், இங்கே வந்து பூஜைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பாருங்கள், கரெக்டாக ஒரு ஆறு ஏழு மணி ஏழு மணி ஆக போகுது. ஏழு மணிக்கு நம்மளோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்லாருமே உட்கார வச்சுட்டாங்க. இந்த ஸ்பீக்கரு இங்கேருந்தான் அந்த பாட்டு அப்புறம் மந்திரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த ஸ்பீக்கர்லேருந்து தான் வரும். இது ஃபுல்லாக நின்று பார்க்குறாங்க. கொஞ்சம் பேர் உட்காந்துட்டாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நின்னா உட்காந்து பார்த்தா தெரியாது இல்லையா, அதனால கொஞ்சம் பேர் வந்துட்டு நின்றுட்டும் உட்காந்துட்டும் இருந்தோம். சுற்றியும் கூட்டம் வேறு. முன்னாடி பார்த்தீங்களா யாரையுமே காணோம். ஏன்னா லைட்டிங் வந்துட்டு இருக்கையில் யாரையுமே இருக்கக்கூடாதாமா, அதனால லைட்டிங்கும் அதனால எல்லாருமே உட்காந்துட்டாங்க. சுற்றி பாருங்கள், ப்ளூ கலரில் வானம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிளைமேட்டும் நல்லா ஜில்லுன்னு காற்றடிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி ஒரு ரெண்டு இது பின்னாடி தள்ளி உட்காந்துருக்குறோம். அங்கே கீழே பாருங்களேன், மண்டபத்தில் எல்லாரும் உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அங்கே பூஜை பண்ணி சிவனை வணங்கி தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு லைட்டிங் வருமாமா. இந்த லைட்டிங் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் பார்க்கல அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் தான் லைட்டிங் போட போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவில் கடைசியிலேருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியிலேருந்து அப்படியே போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது ப்ளூ கலர்லேருந்து இது வந்து ஒரிஜினல் வந்து கீழே பாருங்கள், அங்கே உட்காந்து பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பூஜையை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு லைட்டிங் வரும். ஸோ ஈசா யோகா பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்துட்டு ஆதியோகி. இதுக்கப்புறம் உள்ளே வந்து தியான மண்டபம் இருக்குது. அப்புறம் அங்கே குளிக்கிறதுக்கான இடம் இருக்குது. குளிச்சுட்டு நம்ம உள்ள சிவன் ஒரு மூணு சிவன் வச்சுருக்காங்க லிங்கம். அந்த லிங்கத்தை கீழே இறங்கி ஜென்ஸ்க்கு தனியாக லேடிஸ் தனியாக, சந்திரகலா சூரியகலா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடம் வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸ்க்கு தனியாக. நம்ம அங்கே போய் அங்கே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அந்த ஃபீஸ் ஆகுது. கீழே இறங்கி நம்ம குளிச்சு சிவனை சாமி கும்பிட்டுட்டு நம்ம வரலாம். அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா பைரவின்ட்டு சாமி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக சேரீயில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த செவுரு எல்லாமே சேரீயில் தான் இருக்குது. சேரீயில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உள்ளே போனால் பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக இருக்குது. கொலுசு சவுண்டு, அப் யாரும் பேசுகிற சவுண்ட்லாம் கேட்காம அமைதியாக உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம். இங்கே தங்கியும் இருக்காங்க. இப்போ ரெண்டு நாள் தங்கி தியானம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ த தங்குற இடமும் நம்ம அங்கே கேட்டோம்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பாடும் அங்கே இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுற இடமும் அங்கே இருக்குது. நம்ம சிவனுக்கு தேவையான ஜுவல்ஸு அதெல்லாம் அங்கே இருக்குது. வேறு நிறைய மரம், இதெல்லாம் பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. இப்போ உள்ளே வந்துட்டு ஒரு குளம் மாதிரி, அந்த குளத்துக்குள்ளே மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு பெருசாக அழகாக இருக்குது. ஆனால் இங்கே எந்த ஒரு காணிக்கையும் வாங்குறது கிடையாது. ஃபோன் அலோடு கிடையாது. ஃபோனை முன்னாடியே கொடுத்துடணும். அப்புறம் கொலுசு ஃபஸ்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது கொலுசு சவுண்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொலுசு கழட்டி வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் கொலுசு நம்ம வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? பயந்து கொண்டா பத்திரமா கொடுக்குறாங்க. அப்புறம் பேகு, ஏதாவது சவுண்டு கேட்குற பொருள் அந்த மாதிரிலாம் எதுவுமே உள்ள அலோடு கிடையாது. தியான மண்டபத்தில் குழந்தைகள் அலோடு கிடையாது. குழந்தைகள் சில சமயம் அழுவாங்க அப்படிங்கிறதுனால குழந்தைகள் அப்போ அலோவ் பண்ணுறது கிடையாது. இப்போ அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு டைம் போயிருக்கையில் சிவன் அந்த நந்தி வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் சிவன் இருப்பாங்க. அந்த சிவனுக்கு மேலே டேபிள் மாதிரியே போட்டு நம்ம டேரெக்டாக அபிஷேகம் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஒரே ஒரு டைம் போயிருந்தோம். அப்போ அந்த இது நடந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுவும் நாங்கள் சிவராத்திரிக்கு தான் போனோம். மாத சிவராத்திரிங்கிற போதுமே இங்கே நல்லா விசேஷமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க தாராளமாக இங்கே போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. ஸோ தியான மண்டபமாகவும் இருக்குது. டூரிஸ்ட் அப்படின்னா நம்ம ஆதியோகியை பார்த்துட்டு நம்ம இப்படியே வந்துடலாம். இல்லை நான் வந்து அமைதியாக தியானம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் தியானம் பண்ணலாம்.
இப்போ கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லைட்டிங் தான். ஸோ லைட்டிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா பக்கமும் அமைதியாயிருச்சு. முன்னாடியும் ஆளெல்லாம் பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. நிற்கிறவங்க நின்றுட்டுருக்காங்க, உட்கார்றவங்க உட்காந்தாச்சு. அங்கே முன்னாடி பாருங்கள், மண்டபத்தில் அமைதியாக உட்கார்றவங்க அங்கேருந்து அமைதியாக உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா லைட்டு ஆஃப் ஆகும். லைட்டு ஆஃப் ஆன உடனேயே எல்இடி லைட் நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அதில் நிறைய மந்தங் மந்திரங்கள் அப்படி இருக்கலாம், அப்படிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அமைதியாக கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்குது. ஒரு அமைதியாக பாருங்கள், முன்னாடி பாருங்கள், பூஜை பண்ணுறாங்க இல்லையா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்தான், அப்புறம் லைட்டிங் ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் அமைதியாக இருந்து பார்க்கலாம். So start, one two three, light ஆ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் லைட்டிங் பார்க்கலாம். ப்ளீஸ் அந்த வீடியோவை பாருங்கள். Thank you.